ஏடா இப்ப எங்கடா என்ன கூட்டிட்டு போற?
இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வரப்போகுது. எல்லாம் நம்ம தொழில் விஷயமா தான் கூட்டி போறேன்.
சரி, பொட்டியும் கையுமா என்ன எங்க இப்ப கூட்டி போற?
நம்ம கறிக்கடை பாய்தான்.
ஏன் அந்த பாய் சங்கீதம் கத்துக்க நம்ம வீட்டுக்கு வர மாட்டாரா?
அவருக்கு வர நேரம் இல்லையா? நம்ம போய் அங்க வாய்ச்சி கொடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும், நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும்.
நான் வரமாட்டேன்டா, நான் ஒரு சங்கீத வித்துவான், கறி கடைக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
என்ன அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கியிருக்கோம், சொல்லி கொடுக்கல அவர் அருவாளோட இங்க வந்துருவாரு.
எவ்வளவு வாங்கியிருக்க?
ஐநூறு ரூபா.
என்ன ரேஞ்சில பாடின வாய் இது? இந்த வாயை ஐநூறு ரூபாய் கறி கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சிடா.
புரியுதுல? வாங்க,
அடே குருதேவரா, வாங்க வாங்க வாங்க.
வாடா, நீ வந்து உட்கார்ந்து வாசி. பாய் பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம்.
எங்க பாடுங்க. சரி கரி சரி கரி
சரி கரி சரி கரி.
பாய், நான் சொன்னது அந்த கறி இல்ல, அடி வயிற்றிலிருந்து வருமே அந்த கறி.
அந்த கறி இந்த கறி ஒண்ணுதான்.
எங்க சொல்லுங்க. சரி கரி சரி கரி.
சரி கரி சரி கரி சரி.
பாய், அரை கிலோ கறி கொடுங்க, கூடவே ஈரல் சேர்த்து போடுங்க.
ஆ தாரேன், கொஞ்சம் இருங்க, வியாபாரத்தை முடிச்சிட்டு வரேன்.
பாய், இத பாருங்க. ஏண்டா இந்த ஆளு இன்னைக்கு பூரா இந்த ஒரே ஆட்டை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? நல்லா இருக்குடா. இப்பதான் ஒருத்தி வந்து அரை கிலோ கறி கொடுங்க பாயின்னு கேட்டிருக்கா. அடுத்த வந்து கால் கறி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் கிட்னி கேட்பான், அதுக்கு அடுத்த மூளை இருக்கான்னு கேட்பான். இவங்களுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுத்தா ஏன் மூளை போயிடும். நல்லா இருக்குடா இன்னைக்கு சங்கீதத்தோட நிலைமை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அண்ணே, கடன் வாங்கி தின்னு இருக்கோம்ல.
ஆஹா குருவே, இப்ப ஆரம்பிங்க. முதல்ல நின்னு கோரி வரமே ஆரம்பிச்சிருங்க.
நின்னு கோரி நின்னு கோரி வர்ணம்.
ஆ ஆ நின்னு கோரே வரணும், நின்னு கோரே வரணும்.
சங்கீதம் உனக்கு என்னன்னு தெரியுமாடா? உனக்கெல்லாம் சுட்டு போடுற சங்கீதம் வராதுடா. கறி கடையில் வந்து சங்கீதம் கத்து கொடுக்க வந்தா என்ன கொல்லணும்? கறியை கொத்துறா, சங்கீதத்தை எல்லாம் கொத்தாதுடா. தவறு எடுத்து வாடா.
வா.
ஏண்டா வேலை இல்லைன்னதுக்காக முதலாளின்னு கூட பார்க்காம கண்ணத்துல அரைஞ்சல்ல, அன்னைக்கு விட்டுட்டேன்னு பாத்தியா? இவங்களை விடாதீங்க சார்.
ஓஹோ, எங்களை காட்டி கொடுத்தது நீங்க தானா?
ஆமா
ஐயா, எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
ஈரான் மந்திரி டெல்லிக்கு வந்திருக்காரு.
ஈரான் மந்திரி டெல்லிக்கு வந்தா எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
அவரோட பாதுகாப்புக்காக உங்களை கைது பண்ணி உள்ள வைக்க சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு போட்டிருக்கு.
என்னது?
அவர் பேசுறது இவனுக்கே புரியல. ஏயா, ஈரான்ல இருந்து ஒரு மந்திரி டெல்லிக்கு வந்ததுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற எங்களையே அரெஸ்ட் பண்றீங்க?
ஒரு தடவை லிஸ்ட்ல வந்துட்டா நாட்டுல எது நடந்தாலும் உங்களை தான் கைது பண்ணுவோம்.
ஓஹோ, தலைவருக்கு ஊருக்கு போனா எங்களை வெளியே விட்டுருவீங்க, மறுபடியும் தலைவர் வந்தா உள்ள போட்டுருவீங்க. இந்த ஜனநாயக நாட்டுல எங்களை சுதந்திரமா வாழ விட மாட்டீங்களா ஐயா?
ஏயா கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் கலப்படம் செய்யறவன் எல்லாம் வெளியே விட்டுட்டு எங்களை ஏன் உள்ள புடிச்சு வைக்கிறீங்க?
எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வா, பேசிக்கலாம்.
சார் சும்மா இருங்க சார். ஏ இவங்க இப்படித்தான்டா ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம், ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாங்கிறது. அங்க போனா நம்மளையும் பேச விடுறது இல்ல, இவங்களும் வாயால பேசுறது இல்ல, ஆளுக்கு ஒரு கம்பு எடுத்துட்டு விளையாண்டு விளையாண்டு விளையாண்டுறாங்கடா.
ஐயா, என் மேல எந்த தப்பும் இல்ல. நான் எவ்வளவோ சொன்னேன், இவர் கேட்க மாட்டேன். கை கால பாயிருச்சு.
இவன் என்னமோ புதுசா ஒரு கதையை சொல்லி ரொம்ப குழப்பறானே.
நான் தான் சொன்னேன்ல.
ஆமா சொன்னேன்.
நான் தான்.
ஏண்டா பாரின் மந்திரிங்க வர்றாங்க, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நம்மள உள்ள புடிச்சு போடுறாங்க, அது ஃபாரின் கேஸ். நீ இவர் அடிச்சது சொல்ற, இது லோக்கல் கேஸ்ரா.
நடக்குடா.
சார் கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க. ஏன் சார் ஒரு மனுஷனை ஒரு தடவை சப்புன்னு அப்புனா என்ன தண்டனை?
ஜெயில் தண்டனை.
இன்னொரு தடவை சப்பு சப்புன்னு ரெண்டு தடவை அப்புனா அப்போ ரெண்டாவது தடவை அப்புனாலும் அதே தண்டனை தானா?
அதே தண்டனை தான்.
நின்னு கோரே வரணும் வரணும். ஏய் கொடுக்காப்புளி, சஞ்சய், ஜோசப் பாருங்கடா, பஸ் வர போகுது, ரெடியா இருங்க.
ஐயா
குருவே குருவே குருவே, வணக்கம் வணக்கம், ஆசீர்வாதம் பண்ணு குருவே.
ஏய் கையை கொடு. வாழ்க வாழ்க.
என்ன குருவே ரெண்டு பேர் கையால?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்றியா?
குருவே நின்னு கோரி கத்துக்கிட்டேன்ல, அதே சாதகம் பண்ணிட்டு இருந்தேன். மாசத்துல நாலு கச்சேரி. இவங்கெல்லாம் என் பக்கவாத்திய கோஷ்டிங்க.
இந்த பல பற்றைகள்லாம் உனக்கு பின்வாசிப்பா.
ஆமா குருவே, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்ல, எல்லாம் உங்க தயவுதான். ஆமா, நீங்க எங்க புறப்பட்டீங்க?
நாங்களும் கச்சேரிக்கு தான்.
வாத்தியங்களா காணோம்.
பின்னாடி வருது.
பாத்தீங்களா அங்கேயே இருக்குது.
ஆஹா,
என்ன ஒரு வித்தியாசம், நீங்க மேடை போட்டு வாசிப்பீங்க, நாங்க உள்ள போனா அவங்க வாசிப்பாங்க.
நாங்க மேடை ஏறி வாசிக்கிறோம், நீங்க உள்ள போய் வாசிக்கிறீங்க. ஆக ரெண்டு ஒண்ணுதான் சொல்லுங்க.
இப்ப பிஸியா இருக்கீங்க.
பின்ன இல்ல, ஒரு கையில மல்லிகை பூ, ஒரு கையில பிஸ்லரி பாட்டிலு.
சுத்தமா இருக்கணும்ல.
அம்மா ஏற்கனவே ரொம்ப சுத்தம் இல்ல.
பாய், அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க கேப்பமே.
டேய் வேணாண்டா, தொண்டை கட்டிக்கு போகுது. சரி பாடுங்க.
நின்னு கோரே வரணும்,
இவன் திருந்தவே இல்லடா. கையில கத்தி இருந்தா கொத்தி என் கையை எடுத்திருப்பான். நீ பாடு. ஏண்டா நாயே, எங்க
நின்னு கோ.
என்ன என்னென்ன கியூல நிக்கிறாங்க?
நம்ம நாட்டுல கீவுக்கு என்ன பஞ்சமாடா? மண்ணெண்ணைக்கு நிப்பாங்க, பாமாயிலுக்கு நிப்பாங்க, அரிசிக்கு நிப்பாங்க.
ஐயா, இது என்னையா கியூல நிக்கிறாங்க?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்திலிருந்து நிலப்பட்டா கொடுக்குறாங்க, அதுக்கு தான் இந்த கியூ.
என்ன வாங்கண்ணே,
ஏ அது நம்மளுக்கு இல்ல, வேற யாருக்காவது இருக்கும்.
நம்மளும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல.
டேய் சொன்னா கேடுறா.
வாங்கண்ணே,
டேய் சொன்னா கேடுறா. டேய் வேணாண்டா.
வாங்க போய் நில்லுங்க.
கண்ணப்பன். வணக்கம்.
ஏய், காலையில இருந்து நிக்கிறோம்ல, தெரியலையா? நாங்களாம் இழிச்ச வாங்களா?
இங்க
சொல்றேன்ல, போய் அந்த பக்கம்.
வா வா.
லைன்ல இல்ல, நாங்க
ஐயா நீங்க போய் ஜெயிலுக்கு போனீங்க?
நான் ஜெயிலுக்கு போல.
என்ன?
எங்க அப்பா தான் போனாரு, அவர் செத்து போயிட்டாரு, எனக்கு கொடுக்குறாங்க.
பாத்தியாடா, இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டிருக்க மாட்டான். இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நிலம் வாங்கி கொடுக்குறான். இவங்க அப்பனுக்கு ஆறு அடி, இவனுக்கு ரெண்டே கால் அடி.
டேய், காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல, பசி தாங்க முடியல. வாடா ரெண்டு இட்லி சாப்பிட்டு வரலாம்.
என்ன இப்படி பசியை பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம பட்டா வாங்க முடியாது. போங்க.
டேய், இதுக்கு வருதுடா, ஓடி போயிட்டு வந்துடுறேன்டா.
நீங்க இதுக்கு போனீங்கன்னா அப்புறம் கியூல நிக்க முடியாது. அப்புறம் எனக்கு மட்டும் தான் பட்டா கொடுப்பாங்க.
தாய் குலம் எல்லாம் கொஞ்சம் வேகமா நடங்கலாமா? போடா மண்ட.
அண்ணே, அன்னைக்கு ஜெயிலுக்கு போனதை பத்தி கேவலமா பேசுறீங்களே, இன்னைக்கு பாத்தீங்களா நமக்கு பட்டா கிடைக்க போகுது.
என்ன கிடைக்கட்டும் கிடைக்கட்டும். அண்ணே, உங்க தலையிலேயே இவ்வளவு நிலம் இருக்கே, அப்புறம் புதுசா எதுக்கு நிலம்?
தரிசா கிடக்குதே.
இந்த நிலத்திலேயே நல்லா விவசாயம் பண்ணலாமே, அப்புறம் எதுக்கு நிலம்?
ஓ, பேசாம வரமாட்டியா? போயா.
போடா புண்ணாக்கு. அப்பா கிட்ட வந்துட்டோம், நிலம் கிடைச்சு. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்ங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம அரசாங்கம் நிலம் கொடுக்குதுங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆனா உலகத்திலேயே எந்த அரசாங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நிலம் கொடுக்கறது இல்லைங்க.
ஐயா, ஒரு சின்ன விண்ணப்பம். ஜெயிலுக்கு போனவங்களுக்கு நிலம் கொடுக்குறீங்களே, அதை நஞ்சா எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. அதை நாங்க ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுக்கிறோம்.
ஆமா, இந்த நிலமெல்லாம் கொடுக்குறீங்களே, அது வந்து நஞ்சையா புஞ்சையா, ஆத்து பாசனமா ஏரி பாசனமா? ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே, குழா வச்சு கொடுப்பீங்களா, குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா? ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க, நீங்க பலான்னு கொடுக்குறீங்களா?
பேர் என்ன?
பழனிசாமி.
நானும் தாங்க.
எந்த ஊரு?
இதே ஊர் தானுங்க.
தாலுகா?
இதே தாலுகா தானுங்க.
எந்த வருஷம் ஜெயிலுக்கு போன?
போன மாசம்ங்க.
போன மாசமா? எத்தனை நாள்?
ஒரே நாளுங்க.
சாயந்தரமே விட்டுட்டாங்க.
தம்பி சுதந்திர போற
Sankaran, go and catch. Good. Come on.
போ போ,
ஏன் குறைக்கிறேன்?
சும்மா இருங்கண்ணே.
Come quick. Quick. Ah, go and catch it.
என்ன அறிவு, பிஸ்கட்டை போட்டு தலைவில பிடிக்குது.
இப்ப நீயும் பிஸ்கட்டை நாய் மாதிரி தான் திங்கிற, அப்படியே இருக்க.
அதுக்கு இல்லண்ணே, நாளைக்கு நம்ம ஏதாவது தப்பு பண்ணா போலீஸ் நாய் பிடிக்காதுண்ணே நம்மள. அதனால இப்பவே பிஸ்கட்டை போட்டு நான் பழக்கிறோம்.
வேண்டாம். டேய், நீ மட்டும் பழக்கப்படி தப்பிச்சுன்னு நான் மாட்டிக்கணுமா? கூட நானும் போடுறேன். Catch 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 catch. டேய், என்னடா வாசிக்கிற? இந்த நேரம் வாசினா தாளத்துக்கு ஒத்து வருமா?
நம்ம ஊருக்கு இது போதும்ண்ணே. எல்லாம் இதுதான் வாசிக்கிறாங்க. ஏதோ ஆடிக்கு ஒருக்கா அம்மாவாசைக்கு ஒருக்கா ஐம்பதோ நூறு கொடுக்குறாங்க.
பாட்டு கச்சேரின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? டேய், மேடையில கச்சேரி வாச்சாலும் தெருவுல கச்சேரி வாச்சாலும் கேட்கிற ஜனங்கள்லாம் ஒண்ணுதான். ஜனங்க கிட்ட மட்டும் நீ தப்பு பண்ணுன உன்னை மேடை விட்டு கீழே இறக்கி நடு ரோட்ல உட்கார வச்சிருவாங்க. அது சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க, ஆளுக்கு ஒரு அப்ப அப்பி உட்கார வைப்பாங்க. வர வர மியூசிக் டைரக்டர்னா அவ்வளவு கேவலமா போச்சு. ஆவுன்னா ஆளுக்கு ஒரு அருமணி பட்டி வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் மியூசிக் டைரக்டர், நான் தான் மியூசிக் டைரக்டர்ங்கிறாங்க. வாசிடா. நாய் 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 வாசி.
அழாம நடந்தது சொல்லியா?
இந்த அநியாயத்தை நல்லா கேளுங்க ஐயா. வாய கட்டி வைத்த கட்டி குருவி சேர்க்கிற மாதிரி செத்த எங்கிருந்தோ வந்தாருங்க, அள்ளிட்டு போயிட்டாருங்க. ஒண்ணு பாக்கி வைக்கல, அவ்வளவு போச்சு.
எல்லாம் உங்க சொந்த பொருள் தானா?
ஒண்ணு ஒண்ணு காசு கொடுத்து வாங்குறது. உள்ள வெளியில வாங்க ரசீதா காட்டு.
கவலைப்படாதயா, நாய் தான் உள்ள போயிருக்குல்ல, அது கண்டுபிடிச்சிடும்.
நீங்க பிடிக்க மாட்டீங்களா?
முதல்ல அது பிடிக்கும், அப்புறம் நாங்க பிடிப்போம்.
நாய்க்கிறே, எப்படியாவது என் சொத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருய்யா.
என்னடா சாணியில விரட்டி தட்டுற மாதிரி சப்பு சப்புன்னு தட்டுற? ஒரு தமிழ் சினிமாவில ஒரு போலீஸ் நாய் ஓடி வந்து திருடனை பிடிக்க போகுது, அப்ப எப்படி வாசிப்ப? ஒரு பரபரப்பு வேண்டாம், ஒரு துருதுருப்பு வேண்டாம்.
இப்ப பாருங்க.
அப்படியே
நீங்க தான் அந்த ஆளுகளா? நாய் கரெக்டா தான் மோப்பம் பிடிச்சு வந்திருக்கு.
ஓஹோ, டேய் நாய் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இந்த பெட்டியில ஒரு டீன் வாச்சமல்ல, அதான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. வாங்க வாங்க சார், அடுத்த சுச்சுவேஷன் சொல்லுங்க, வாச்சிருவோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க சொல்றோம்.
அப்படியா? அங்க வந்தா நீங்க வாசிக்க கூடாது, எங்க வாத்தியங்களோட வருவோம், நாங்க தான் வாசிப்போம்.
அது தப்பு, நாங்க தான் வாசிப்போம்.
எங்களுக்கு அது பிடிக்காதே.
அப்படியா? ஏய்யா செய்யறதையும் செய்து போட்டு எங்ககிட்ட கதையா விடுறீங்க. முதல்ல கைய நீட்டியா நீட்டியா?
ஏன் ஏன் வழங்க மாட்டீங்க?
நீங்க பண்ண தப்புக்கு விளங்க மாட்டாம மெடலா கொடுப்பாங்க, புறப்படுங்க.
எடுத்துக்கிட்டு வாங்கய்யா.
இந்த மாதிரி நாய்களுக்கு பிஸ்கட் போடாதடா போடாதன்னு சொன்ன கேட்டியா? எத்தனை தடவை போடுறோமோ அத்தனை தடவை தப்பிச்சுக்கலாம். நீ இப்ப என்னாச்சு? இந்த நாயால நான் இந்த நாய்கிட்ட மாட்டிட்டேன். அதான் பழமொழி சொல்லுவாங்க, பன்னியோட சேர்ந்த கண்ணும் கெட்டு போகும்னு. அது சரியா போச்சு. நீ ஏன்டா அழுவுற?
நான் திருடவே இல்லை, என்ன பிடிக்கிறாங்க?
உன்னை திருடாமலே புடிச்சிட்டாங்கன்னா அப்ப நானு
போலீஸ்காரனே அடிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா?